வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி ஆன்லைனில் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அந்த பொருளை ஆர்டர் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் திட்டு திட்டுன்னு திட்டுதாங்க. 200 ருபீஸ்க்கு நான் வந்து இந்த பொருளை வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் சும்மா இருக்கிற நேரத்தில் எனக்கு இதே மாதிரி கிராஃப்ட் செய்யும்போது எனக்கு மனசுக்கு ரொம்பவே இதாக இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து கிராஃப்டெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சார்ட் மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன கலர்ஸ்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது என்ன கலர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு ட்ராயிங் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ராயிங் வந்து நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தய கலர், அடுத்து க்ரீன் கலர் இருக்குது, அடுத்து லெமன் எல்லோ, இது ஒயிட் கலர், அடுத்து red colour, blue colour, Black, orange, அப்புறம் க்ரீன் கலர். இப்போ இது வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச பிங்க் கலர். இப்போ வந்து 10 கலர்ஸ் வந்து இதில் இருக்குது. பழைய கலர்ஸ் வந்து எனக்கு காலி ஆயிடுச்சு. அதனால தான் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். அதுக்கே வீட்டில் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எம்ஆர்பி வந்து 250 ருபீஸ் போட்டிருக்காங்க. நான் வாங்கினது வந்து ஆன்லைனில் 187 போட்டிருந்தாங்க. ஒரு 13 ரூபா வந்து அவங்க கொண்டு வரவங்களுக்கு யூஸ் ஆகிக்கிடுமே அப்படின்றதுக்காக, ஒரு காஃபி செலவுக்காக அவங்க யூஸ் ஆகிக்கிடுமேன்றதுக்காண்டி 13 ரூபா அவங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுத்தேன். ஸோ டோட்டலாக வந்து 200 ருபீஸ் காலி பண்ணிட்டேங்க.